இன்றும் அது ஒரு வலிமையான இயக்கம், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக, குறிப்பாக பறையரின மக்களுக்காகவும் சிறுபான்மை மக்களுக்காகவும் குரல் கொடுக்கக்கூடிய ஒரு கேடயமாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மாபெரும் இயக்கம். அதில் எந்த மாற்று கருத்தும் எவருக்கும் இருக்க இயலாது. ஆனால் அதே வேளையில் அது அரசியல் கட்சியாக உண்மையான சரியான இலக்கை அடைந்ததா என்பதை பற்றித்தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம்.
டிஎன்டிவி தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
ஈழத்தில் விடுதலை போராட்டத்தில் ஈடுபட்ட புலிகள் இயக்கத்தினுடைய பெயரையே தங்களது இயக்கத்திற்கும் விடுதலை சிறுத்தைகள் என்று வைத்து மேதகு தலைவர் அவர்களுடைய அந்த உந்துதலின் பேரிலும் அவர்களுடைய அந்த ஒரு கிரியா ஊக்கியாக அவர் செயல்பட்டதையும் முன்னெடுத்து திருமாவளவன் அவர்கள் விடுதலை சிறுத்தைகள் அமைப்பை தொடங்கினார். அது படிப்படியாக வளர்ச்சி பெற்று ஒரு நல்ல இயக்கமாக, ஒரு பேர் இயக்கமாகவே தமிழ்நாட்டின் எல்லா இடங்களிலுமே ஒடுக்கப்பட்ட மக்கள், பட்டியல் இன மக்களில் குறிப்பாக பறையரின மக்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை அது அடைந்தது. பின்னர் சிறுபான்மை மக்களையும் இணைத்துக் கொண்டு அது ஒடுக்கப்பட்ட மற்றும் சிறுபான்மையினருக்கான ஒரு பாதுகாப்பு இயக்கம், அவர்களுக்கான குரலாக ஒலிக்கக்கூடிய அரசியல் இயக்கமாக அதை ஒரு மாற்றம் பெறச் செய்தவர் தோழர் தொல் திருமாவளவன் ஐயா அவர்கள். காலப்போக்கில் என்ன ஆச்சுன்னு வந்து பார்த்தா அது இயக்கமாக, நான் ஏற்கனவே குறிப்பிட்டதை போல இயக்கமாக இன்னும் வலிமையாக இருக்கிறது. இன்றும் வந்து ஊரக பகுதிகளில் கூட இன்று வந்து பெரிய வளர்ச்சியை பெற்றிருக்கிறது. ஒடுக்கப்பட்ட மக்கள் தங்களின் அடையாளமாக, ஒரு சமூக அடையாளமாக, இயக்கமாக, அரசியல் கட்சியாக விடுதலை சிறுத்தைகளை பார்க்கிறார்கள், உணர்கிறார்கள், அதன்படி செயல்படுறாங்க. அதன்படி அவர்கள் ஆங்காங்கே தங்களுக்கு எதிராக ஏதாவது ஒரு அடக்குமுறை ஏற்படும் போதெல்லாம் அதை இந்த இயக்கத்தினுடைய பெயரையும் அதனுடைய அடையாளத்தையும் வைத்து தற்காத்துக் கொள்கிறார்கள், எதிர்த்து நிற்கிறார்கள் என்பதெல்லாம் பார்க்க முடிகிறது. ஒரு பேரடையாளமாக மாறியிருக்கிறது. இத்தகைய நிலையில ஒரு அரசியல் இயக்கமாக, அரசியல் கட்சியாக அதனுடைய வளர்ச்சி எப்படிப்பட்டதுன்னு பார்த்தா, பொதுவாக இங்கே வந்து திராவிட இயக்கங்கள் 1967 முதன் முதலாக திமுக என்கிற திராவிட இயக்கம், திராவிட கட்சி இங்கே ஆட்சியை தொடங்கியது. அதற்கு பிறகு அது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், மறுமலர்ச்சி முன்னேற்ற திராவிட கழகம், தேமுதிக என்றெல்லாம் வந்தது. இடைப்பட்ட காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு கட்சிகள் தான் இந்த திராவிட என்ற பெயரை தாங்காமல் இருந்த கட்சிகளாக நாம் பார்க்கக்கூடியது விடுதலை சிறுத்தைகள் கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி. மற்ற கட்சிகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த திராவிட என்கிற ஒட்டு பெயரை வைத்துக் கொண்டுதான் அவர்கள் எல்லாமே கட்சி நடத்தினாங்கன்னு பார்க்கிறோம் நம்ம. அந்த அடிப்படையில் தொடக்க காலத்திலிருந்து விடுதலை சிறுத்தைகள் என்ற பெயரில் வந்து கட்சி ஆரம்பித்த காரணத்தினால்தான் நமக்கு வந்து பாமக, விசிக மேல நமக்கு ஒரு பற்றுதல், அன்பு ஏன் ஏற்படுகிறது என்றால், அவர்கள் இந்த திராவிட என்கிற பெயரை தாங்கவில்லை. அவர்கள் தங்களை தமிழர்களாக, தமிழ் இன உணர்வாளராகத்தான் அவர்கள் முன்னிலைப்படுத்திக் கொண்டார்கள். எனவே அவர்கள் முன்னோடி கட்சிகள் தமிழ்நாட்டில். நாம் தமிழர் கட்சிக்கெல்லாம் முன்னாடியே வந்து இங்கே களம் கண்டவர்கள் அப்படின்னு பார்க்கிறோம் நம்ம. அதற்கு பிறகு நீங்க வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி 2009, 2010 வந்தது. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்கிற பெயரிலும் அதிலும் திராவிட என்கிற பெயர் இல்லைன்னு பார்க்கிறோம். ஆனால் இதில் பாட்டாளி மக்கள் கட்சி தொடர்ந்து வந்து தங்களுக்கான கொள்கைகளில் வந்து மிக உறுதியாக இருக்கிறார்கள். ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு மிக முக்கியமான பொறுப்பு தர வேண்டும், கட்சிகள் கொடுத்திருக்காங்க. தமிழ் தமிழர் என்கிற உணர்வோடு இருக்க வேண்டும் செய்கிறாங்க. இன்னும் அவர் தொலைக்காட்சியில் தனித்தமிழை பயன்படுத்தக்கூடிய ஒரு தொலைக்காட்சியாக, பத்திரிகை ஊடகமாக அவருடைய ஊடகம் இருந்து கொண்டிருக்கிறது. தமிழர்களுக்கான குரல் வந்து எந்த இடத்திலும் அவர்கள் சமரசம் செய்யாமல் குரல் கொடுப்பதை நாம் பார்க்க முடிகிறது. ஆக அவர்கள் தங்கள் கொள்கையிலிருந்து வழுவாமல், ஆனால் அதே வேளை கூட்டணி என்கிற அடிப்படையில் அதிமுக திமுக ஆகிய இரண்டு கட்சிகள் மாறி மாறி தான் கூட்டணி அமைச்சாங்க, அமைக்க முடிந்தது. என்ன காரணம்னா, வன்னிய பெருங்குடி மக்களுக்கான அது கட்சியாக திராவிட இயக்கங்களாலும் அது வந்து முத்திரை குத்தப்பட்டு விட்டது. விடுதலை சிறுத்தைகளையும் அது ஒரு சாதி கட்சியாகத்தான் முதலில் முத்திரை குத்த முயன்றார்கள். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா சிறுபான்மை மற்றும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான அரசியல் கட்சி என்ற அதுல வந்து கிட்டத்தட்ட ஓரளவிற்கு வெற்றியடைந்து விட்டார் திருமாவளவன். ஆனாலும் கூட இந்த பாமக விசிக ஆகிய இரண்டு கட்சிகளுமே வந்து பார்த்தீங்கன்னா தனித்து நின்று தமிழ்நாடு முழுவதும் அவர்கள் வந்து பிரதிநிதித்துவத்தை பெற்று ஒரு முதலமைச்சர் அளவுக்கு ஆகிவிட முடியுமா என்று பார்த்தால் கூட்டணி இல்லாமல் சாத்தியமில்லை அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கணும். ஆனால் அவர்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய வட தமிழ்நாட்டில் அவர்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய தொகுதிகளில் வந்து அவர்கள் வெற்றி பெற இயலுகிறது, அல்லது கூட்டணி கட்சியினோட பலத்தோடு தான் வெற்றி பெற இயலுகிறது என்பது அடிப்படையாக இருக்கு. ஏன்னா நீங்க வந்து ஒரு குறிப்பிட்ட தொகுதியில் ஒரு சட்டமன்ற தொகுதி எடுத்துட்டா சட்டமன்ற தொகுதியில வந்து பெரும்பான்மை மக்கள் வந்து வன்னிய பெருங்குடி மக்களாக இருந்து அவர்கள் அனைவரும் பாட்டாளி மக்கள் கட்சியை ஆதரித்தால் தான் அவர்கள் வந்து எம்எல்ஏ ஆக முடியும். அதே போல இன்னொரு தொகுதியில் பெரும்பான்மை மக்கள் அங்க வந்து பறையர்குடி பெருங்குடி மக்களாக இருந்து அவர்கள் அனைவரும் விடுதலை சிறுத்தைகளை ஆதரித்தால் மட்டும்தான் அங்கே அவர்கள் சட்டமன்ற உறுப்பினராக முடியும். ஆனால் இப்ப அந்த ஒரு குறிப்பிட்ட பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா வன்னிய பெருங்குடி மக்களாகட்டும் அல்லது பறையர் பெருங்குடி மக்களாகட்டும் இவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவிலும் இருப்பாங்க, திமுகவிலும் இருப்பாங்க, பிற கட்சிகள் இருப்பாங்க. ஆக அந்த கட்டத்தில் வந்து பாமகவோ விசிகாவோ தனித்து வெற்றி அடைய முடியாது. இது வந்து உண்மையான கணக்கு இல்லைங்களா? ஸோ அப்படி பார்க்கும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா இவர்கள் தொடக்க காலத்திலிருந்து கூட்டணியை மாறி மாறி அமைத்ததால் பிரச்சனை வந்துருச்சு. இதே வந்து பாமகவும் விசிகாவும் தமிழர் என்ற ஒரு ஓர்மையோடு, ஒரு ஒற்றுமையோடு, இன உணர்வோடு இணைந்து நின்றிருந்தார்கள் அப்படின்னா எப்பொழுதே இவர்கள் திராவிட கட்சிகளை அவர்கள் இவர்களை நோக்கி வர வச்சிருக்கலாம். இன்று சொல்றாங்கல்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்சி அதிகாரத்துல நான் பங்கு தர முடியாது, கூட்டணி வேணா தர்றோம் அப்படின்னு திமுக அதிமுக ரெண்டுமே சொல்லுது இல்லைங்களா? இதை இவர்கள் சொல்லியிருக்கலாம். திராவிட இயக்கங்களை திராவிட கட்சிகளை பார்த்து பாமகவும் விசிகாவும் ஒன்றிணைந்து நின்று இன்னும் பல தமிழ் தேசிய உணர்வுடைய கட்சிகளை எல்லாம் ஒன்றிணைத்து இவர்கள் தலைமை தாங்கி நின்றிருந்தால் திராவிட கட்சிகள் இவர்கள் வாசலில் வந்து நின்றிருக்கும். ஏனென்றால் இந்த திராவிட இயக்கங்கள் திராவிட கட்சிகள் என்று அதில் பெரும்பான்மையாக உறுப்பினர்களாக இருக்கக்கூடியவர் தமிழர்கள் தான். தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள் மட்டும்தான் பிற மொழியாளர்களாக இருக்காங்க. ஏன்னா தமிழ்நாட்டினுடைய ஒட்டுமொத்தமான நீங்கள் மக்கள் தொகை கணக்கெடுக்கும் போது பார்த்தீங்கன்னா தனி தெலுங்கு பேசக்கூடிய மக்கள் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா 9.5 லட்சம் பேர் தான் இருக்காங்க. ஸோ மொத்தமே 10 லட்சம் பேர் உள்ள ஒரு இனக்குழு ஒரு இங்கே வந்து மொழி சிறுபான்மையாக இருக்கிறார்கள் தெலுங்கர்கள் என்பதில் மாற்று கருத்து யாருக்கு இருக்க முடியாது, கணக்கே சொல்லுது.
அப்படி இருக்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா 5 கோடி மக்கள்ல வந்து இத்தனை கோடி மக்கள் தமிழர்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடியதுல தலைமை பொறுப்பில் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இவர்கள் திராவிடர்கள் அமர்ந்திருக்கிறார்கள் என்கிற இந்த ஒரு கணக்கிலேயே வந்து பாமகவும் விசிகவும் ஒன்று சேர்ந்து தகர்த்திருக்கலாம். ஆனால் அவர்கள் தலைமை பொறுப்பில் இருந்த இந்த திராவிட இயக்கத்தினுடைய தலைவர்கள் அவர்கள் செய்த சூழ்ச்சியில், பிரித்தாளும் சூழ்ச்சியில் விசிகாவும் பாமகவும் வந்து பலிகடாகிவிட்டன. அதன் காரணமாக ரெண்டும் தொடர்ந்து சிதறடிக்கப்பட்டு விரிவடைய செய்யப்பட்டு இன்று பலமிழந்த கட்சிகளாக, எப்படி வந்து ஒற்றுமையே பலம் என்று சொல்வார்கள், இவர்கள் ஒற்றுமையை குலைத்து குலைத்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த ஆடுகளை எல்லாம் ஒன்று சேர விடாமல் தனித்தனியே பிரித்து ஒவ்வொரு ஆடுகளாய் தின்ற ஓநாய் கதை போல திராவிட இயக்கங்கள் திராவிட கட்சிகள் செஞ்சிருச்சு. அந்த வகையில் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா பாமக தற்பொழுது எடுத்த முடிவு வந்து பாஜகவோடு சேர்கிற முடிவு, அப்புறம் வந்து அதிமுகவோடு சேர்கிற முடிவு என்று இவர்கள் மாறி மாறி எடுத்தாலும் கூட தங்களுடைய நிலைப்பாட்டில் சிலவற்றெல்லாம் சமரசம் செய்யாமல் இருக்கிறார்கள். இந்த கூட்டணியில் இந்த தேர்தல் அவர்கள் வந்து கூட்டணியிலிருந்து அடுத்த தேர்தல் அதே கட்சி எதிர்க்க வேண்டுமானால் எதிர்க்கிறார்கள். அதை பத்தி அவங்க யோசிக்கிறது இல்லை. நாங்கள் எங்களுடைய நிலைப்பாட்டில் இருக்கோம் அப்படிங்கிறதுல உறுதியா இருக்காங்க. நாங்கள் கூட்டணி சேர்றோம், அதுக்காக எங்களுடைய சுயத்தை நாங்கள் விட்டுக் கொடுப்பதில்லை அப்படிங்கிறத போல இருக்காங்க. ஆனால் விசிகா என்று வந்து பார்த்தீங்கன்னா சமீப காலங்களாக ஒரு தடுமாற்றத்தை சந்தித்துக் கொண்டிருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. குறிப்பாக தமிழ் தேசிய உணர்வுள்ள நாம் தமிழர் கட்சியை வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அவர்கள் விமர்சிக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சியை வந்து விடுதலை சிறுத்தைகள் விமர்சிக்க வேண்டிய தேவை என்ன இருக்கிறது? திமுகவுக்கு இருக்கிறது. ஏனென்றால் அவர்கள் திராவிட என்கிற முகமூடியை சுமந்து கொண்டு திரிவதால் தமிழ் தேசியம் வந்து திராவிட முகமூடியை கிழிக்கிறது. அதனால் அவர்களுக்கு எங்கே நாம் வந்து சாயம் இழுத்து விடுமோ என்ற அச்சம் இருப்பதனால் அவர்கள் எதிர்க்கிறார்கள். வாடகை வாய்களையும் வாடகை ட்விட்டர்களையும் வாடகை யூடியூபர்களையும் கொண்டு நாம் தமிழருக்கு எதிராக அவதூறுகளை பரப்புகிறார்கள். விடுதலை சிறுத்தைக்கு என்ன வந்தது? வன்னியரசு என்பவர் தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியை பற்றி தரக்குறைவாக தான் பதிவேட்டுக் கொண்டிருக்கிறார். அதை தோழர் திருமா அவர்கள் வேடிக்கை பார்க்கிறாரா என்கிற கேள்வி வருது இல்லைங்களா? திருமா அவருடைய பிறந்த நாள் அன்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அம்மா வந்து பிறமொழியாளர், அவர் திராவிட இயக்கத்தினுடைய அந்த பின்னணியில வந்தவர். அவர் கவிதை பாடுகிறார். யாரு? ராமதாஸ் ஐயா பற்றியும் அன்புமணி ராமதாஸ் அவர்களை பற்றியும் சீமான் அவர்களை பற்றியும் ஒரு அவதூறாக கவிதை பாடுகிறார். அதை ரசிக்கிறார் திருமா அவர்கள். ஆக தமிழ் தேசியத்திற்கு எதிராக தொல் திருமாவளவன் திரும்பியதுதான், தமிழர்களுக்கு எதிராக தொல் திருமாவளவன் திரும்பி நின்றதுதான், திராவிடத்திற்கு ஆதரவாக திமுகவிற்கு ஆதரவாக அவர் வந்து சார்பு நிலை எடுத்ததும் இங்கேயும் பேசுவதும் அங்கேயும் பேசுவதுமான இந்த தடுமாற்றம் தான், அந்த தடம் மாற்றம் தான் இன்று தடுமாற்றமாக மாறி நிற்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். என்ன காரணம்னா, நீ யாரை எதிர்க்கணும், உங்களுக்கு எதிரி யாருன்னே தெரியல, நண்பன் யாருன்னே தெரியலன்னா தமிழ் தேசியவாதிகளை எதிரிகளாக திராவிட இயக்கங்களும் திராவிட கட்சிகள் நினைப்பதில் ஒரு லாஜிக் இருக்கு. ஆனால் நீங்கள் தமிழர்கள் என்று சொல்லக்கூடிய பறையர் பெருங்குடி மக்களினுடைய சிறுபான்மை இஸ்லாமிய கிறிஸ்தவ தமிழர்களுடைய அவர் பெரும்பான்மையாக இருக்கக்கூடியவர் தமிழர்கள், அவருடைய பிரதிநிதிகளாக இருக்கக்கூடியவர்கள், நீங்கள் தமிழ் தேசியத்தை எதிர்க்க வேண்டிய தேவை என்ன?
தமிழர்களை ஏன் எதிர்க்கிறீர்கள்? அப்போ உங்களுடைய நிலைப்பாடு என்ன? நீங்கள் திராவிட இயக்கத்தினுடைய அந்த மாயையிலிருந்து வெளிவராத ஒன்று, அல்லது திராவிட இயக்கங்களுக்கு ஆதரவாக நிற்கின்ற சுபவீரபாண்டியனுக்கும் தொல் திருமாவளவனுக்கும் என்ன வேறுபாடு என்கிற கேள்வி வருது இல்லைங்களா? சுபவீரபாண்டியனுக்கும் வன்னியரசுக்கும் என்ன வேறுபாடு என்கிற கேள்வி வருது பார்த்தீங்களா? அவர்களெல்லாம் அந்த திராவிட இயக்கத்தினுடைய அவர்கள் வந்து பெய்டு ஸ்டாஃபாகவே மாறிட்டாங்க. அது வந்து பணம் பெறும், சம்பளம், ஊதியம் பெறக்கூடிய ஊழியர்களாகவே மாறி நிற்கிறதுனால அவர்கள் அப்படி தான் செய்ய முடியும். திராவிட பள்ளிக்கூடம்னு வச்சிருக்காரு அவர். யாரால் திராவிடம் என்பதற்கு இதுவரை எந்த வரையறையும் சொல்லவில்லை. திராவிடர் கழகம் என்று பெரியார் பெயர் வைத்தார். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அது இரு எடுத்துட்டு வந்து ஒட்டுமொத்தமாக அதனுடைய பொருளையே மாற்றி தென்னிந்தியா என்று கொண்டு வந்தார். ஆனால் இந்த சுபவீ என்பவர்களெல்லாம் திரமிழ என்பதிலிருந்து திராவிடம் வந்தது என்று உருட்டினார்கள். திரைமேளர் என்ற சொல்லிலிருந்து தான் திரமிழ என்ற சொல் வந்தது என்று ஒரிசா பாலையா போன்றவர்கள் நிறுவினார்கள். அதற்கு பிறகு அவர்கள் உருட்டை மாற்றி உருட்டினார்கள். தமிழ் என்பதுதான் திரமிழா என்று மாறி திராவிடா என்று மாறி திராவிடா என்று மாறியதுன்னு உருட்டினார்கள். அதுவும் பொய் என்று வந்து நிரூபணம் ஆனதற்கு பிறகு திராவிடம் என்பது ஒரு உணர்ச்சி அப்படின்னு சுபவீர பாண்டியன் போன்றவர்கள்லாம் இப்பொழுது வந்து உணர்ச்சின்ட்டாங்க. அப்போ அதுக்கு வந்து உடல் இல்லை, பொருள் இல்லை, ஒன்றுமே கிடையாது, ஜஸ்ட் ஒரு உணர்வு, அவ்வளோதான் அது என்பதை போல் அவர்கள் சொல்லிட்டாங்க. ஆக இப்படிப்பட்ட ஒரு அமைப்பிற்கு வந்து இப்படிப்பட்ட ஒரு முதுகெலும்பற்ற ஒரு கொள்கைக்கு தொல் திருமாவளவன் அவர்கள் போன்றவர்கள் சார்பு நிலை எடுத்து தமிழ் தேசியவாதிகளை சாட வேண்டிய தேவை என்ன இருக்கிறது? அப்போது உங்களுடைய நண்பன் யார், எதிரி யார் அப்படிங்கிறது தெரியாமல் போயிடுச்சு அப்படிங்கிறது தானே இப்போ கேள்வி வருது. முதல்ல தமிழ் தேசியம், அதற்கு பிறகு தமிழ் தேசியமும் திராவிடமும் வேறல்ல. திராவிடம் என்பது தமிழ் தேசியத்தினோடு ஒரு பங்கு. அதற்கு பிறகு இந்திய தேசியம் என்பது வேறல்ல, திராவிட தேசியத்தினுடைய ஒரு பெரும் பங்கு தான் இந்திய தேசியம். அப்புறம் ஆந்திராவில் போய் நிற்கும்போது ஒரு போட்டியிடும்போது ஒரு கொள்கை, இன்னொரு மாநிலத்தை போய் நிற்கும்போது ஒரு கொள்கை, அப்புறம் எல்லாவற்றையும் தாண்டி தலித்தியம் என்கிற இன்னொரு கொள்கை. ஆக தமிழ் தேசியம் என்பது தனி, தலித்தியம் என்பது ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட மக்களை எல்லாம் ஒன்றிணைக்கக்கூடிய ஒரு தேசியம். அது சாத்தியமா? அதனால் ஒட்டுமொத்தமாக தனித்த வெற்றியை பெற்றுவிட முடியுமா என்கிற கேள்வி வருது. இப்போ நீங்கள் மாயாவதி பண்ணாங்க அப்படின்னா அங்கே வந்து 4 முறை அவர்கள் முதலமைச்சராக இருந்தார்கள். அங்கே பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட மக்களை ஒன்று சேர்த்து ஒரு மிகப்பெரிய வெற்றியை பெற்றார். அப்படிப்பட்ட வெற்றியை இந்தியா முழுவதும் ஒன்று சேர்த்த முடியுமா? அதற்கான ஒரு கொள்கையாவது இருக்க வேண்டாமா? அடுத்து திராவிடம். திராவிடம் என்றால் தென்னிந்தியா என்று எடுத்துக்கொண்டால் இப்போ தென்னிந்தியாவில் வந்து ஆந்திரா, கர்நாடகா, கேரளா ஆகியவை திராவிட கொள்கையை ஏற்றுக்கொள்வதில்லை. அப்போ தமிழ்நாட்டுக்குள்ள திராவிடம் பேசி திரிகின்ற, குண்டுச்சட்டிக்குள் குதிரையோட்டி திரிகின்ற இந்த திராவிட இயக்கங்களினுடைய முதுகெலும் பெற்ற ஒரு சித்தாந்தத்திற்கு, கொள்கைக்கு வந்து தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து அதற்கு முதுகெலும்பாக நிற்கிறாரா என்கிற கேள்வி வருது இல்லைங்களா? அப்புறம் ஒரு கட்டத்துக்கு பிறகு இந்திய தேசியம்ன்றார். இந்திய தேசியம் என்பதுதான் அடிப்படை, தமிழ் தேசியம் என்றெல்லாம் பேசிக்கொண்டு நாம் ஒரு குறுகலான மனநிலைக்கு சென்றுவிடக்கூடாதுங்கிறார். அடுத்ததாக ஹிந்து மத எதிர்ப்பு, சனாதன எதிர்ப்பு அப்படிங்கிற ஒன்று தொடர்ந்து வந்து தொல் திருமாவளவன் அவர்கள் சொல்கிறாங்க. சனாதன எதிர்ப்பு அப்படின்னா என்ன அப்படின்னா, நீங்கள் இந்த மனுஸ்மிருதியில் இருக்கக்கூடிய சாதிய ஏற்றத்தாழ்வுகள், வருண ஏற்றத்தாழ்வுகளை எதிர்க்கக்கூடிய ஒன்று. சூத்திரன் என்று அவர்கள் சொல்கிறான், பிராமணன் என்பதை எதிர்க்கக்கூடிய ஒன்று. இது பிராமணர்களை நீங்கள் எதிர்க்கணும். மனுஸ்மிருதியை யார் வந்து பின்பற்றுகிறார்களோ அவர்களை எதிர்க்க வேண்டும். மனுஸ்மிருதியை யார் நடைமுறைப்படுத்தினார்களோ அவர்களை எதிர்க்க வேண்டும். அதிலேயாவது தெளிவு இருக்கா அப்படின்னு வந்து பார்த்தா கிடையாது. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படையில் இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஹிந்து மதம் என்று எந்த ஒரு மதத்தையும் ஹிந்து மதத்திற்கான வரைமுறையாக எதையும் குறிப்பிடல. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் ஹிந்து மதம் என்று சொல்வதற்காக எந்த வரையறையும் கிடையாது. ஆனால் அதே இந்திய அரசியலமைப்பு சட்டம் இந்த ஹிந்து மதத்தினுடைய சிவில் கோட் என்று சொல்லக்கூடிய ஹிந்து மதத்தினுடைய நடைமுறை சட்டங்கள், விதிகள் யாருக்கெல்லாம் செல்லும் அப்படின்னு தான் கொடுத்துருக்கு. அது வந்து யாரெல்லாம் ஹிந்துக்கள்னு சொல்றாங்க, ஆனால் இதுதான் ஹிந்து மதம் என்று நிரூபிக்கல. இதுதான் ஹிந்து மதம் என்று இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் வரைமுறை கிடையாது. ஆனால் இவர்களையெல்லாம் ஹிந்துக்கள் என்று கூறலாம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த அடிப்படையில் யாரையெல்லாம் இந்துக்கள்னு சொல்றாங்க? யாரெல்லாம் வந்து இஸ்லாமியர்கள் இல்லையோ, யாரெல்லாம் கிறிஸ்தவர்கள் இல்லையோ, யாரெல்லாம் யூதர்கள் இல்லையோ, யாரெல்லாம் பார்சி இல்லையோ, இவர்கள் அனைவருமே இந்தியாவில் உள்ள அனைவரும் இந்துக்கள் அப்படின்னு முடிச்சிட்டாங்க. இது இந்திய அரசியலமைப்பு சட்டம் வந்து அம்பேத்கர் அவர்களால் எழுதப்பட்ட அந்த சட்டத்தின் அடிப்படையில் அல்ல. அதற்கு முன்னதாக மேக்ஸ் முல்லர் காலத்திலேயே வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பிரிட்டிஷ்காரன் காலத்தில் மேக்ஸ் முல்லர், அதே போல் இங்கே கொல்கத்தாவில் ஒருத்தர் வந்து இருந்தார். அவர் பேர் இப்போ உடனடியாக நினைவுக்கு வரல. அவர் தான் ஒரு நீதிபதியாக இருந்து ஒட்டுமொத்தமாக இந்தியாவிற்கான சட்ட விதிமுறைகளை நியமிக்கிறார். இந்தியாவிற்கான சட்ட விதிமுறைகளை நியமிக்கும் போது கூட இருந்த கொல்கத்தாவில் இருந்த பிராமணர்கள், நீங்கள் மனுஸ்மிருதி என்று ஒன்று இருக்கிறது, அதில் தான் சட்ட விதிமுறைகள் எல்லாம் இருக்கிறது, மனிதன் எப்படி வாழ வேண்டும், எப்படி இருக்க வேண்டும், எப்படி ஏற்றத்தாழ்வு, எப்படி சமமாக எப்படி ஆட்சி ஆள வேண்டும் எல்லாம் இருக்கிறது, அதை வச்சு நீங்கள் பண்ணிங்கன்னா அதை வைத்து காப்பி அடித்து ஒரு சட்டத்தை இயற்றுறாங்க பிரிட்டிஷ்காரர்கள். அந்த பிரிட்டிஷ்காரர்கள் சட்டம் தான் இந்திய அரசியலமைப்பு சட்டமாக பின்னாளில் வந்தது. அதைத்தான் அம்பேத்கர் அதில் வந்து சில மாற்றங்கள் கொண்டு திருத்தங்கள் கொண்டு வராரு. அப்போ வந்து பார்த்திங்கன்னா அதில் ஹிந்து என்கிற ஹிந்து சட்டத்தின் அடிப்படையில் யாரெல்லாம் வராங்க தெரியுங்களா? யாரெல்லாம் ஹிந்துக்கள் இல்லைன்னு சொல்லிருச்சு யாரு? இந்திய அரசியலமைப்பு சட்டம். கிறிஸ்தவ, இஸ்லாமிய, பார்சி, யூதர்கள் இவங்கெல்லாம் இந்துக்கள் கிடையாது. மீதி எல்லாம் யார்? எல்லாருமே இந்துக்கள் தான். யார் யார்? சைவம், வைணவம், வீரசைவம், அதே போல் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயினம், சைனம் என்று சொல்லக்கூடிய ஜெயினம், சீக்கியம், பௌத்தம், இதுவும் ஹிந்துக்குள்ளே தான் வருது. ஹிந்து சட்டத்தின் அடிப்படையில் தான் இங்கே இந்த மதத்தைச் சேர்ந்தவர்கள் எல்லாம் அவர்கள் நடந்தாக வேண்டும், பின்பற்றியாக வேண்டும். எடுத்துக்காட்டாக திருமணத்தில் வந்து ஒரு மனமுறிவு வருது. மனமுறிவு திருமணத்தில் வரும்போது கிறிஸ்தவத்திற்கான சட்டம் வேறு, இஸ்லாமியர்களுக்கான சட்டம் வேறு. ஆனால் ஹிந்துக்களுக்கான சட்டம் என்று வரும்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா பௌத்தர்களாக இருந்தாலும் தொல் திருமாவளவர்கள் பின்பற்றக்கூடிய முன்னிலைப்படுத்தக்கூடிய பௌத்த மதத்தைச் சேர்ந்தவர்களாக இருந்தாலும் இங்கே நீதிமன்றத்தில் போய் எந்த அடிப்படையில் விவாகரத்து பெற முடியும் என்றால் ஹிந்து சட்டங்களின் அடிப்படையில் தான் பெற முடியும்.
ஆக இங்கே பௌத்தர்களும் இந்துக்கள் தான், ஹிந்து சட்டத்தின் அடிப்படையில் தான் செயல்பட வேண்டியவர்கள். ஜெயினர்களும் அவர்கள் இந்து சட்டத்தின் அடிப்படையில் தான் இங்கே செயல்படணும். சீக்கியர்களும் இந்து சட்டத்தின் அடிப்படையில் தான் செயல்பட வேண்டியதாக இருக்குது. இதைத்தான் பாரதிய ஜனதா கட்சி என்ன சொல்கிறாங்க, இந்த இவர்கள் சொன்னாங்கல்ல, யாரெல்லாம் இந்து சட்டத்தின் அடிப்படையில் செயல்பட வேண்டியதில்லைன்னு சொன்னாங்க இல்லைங்களா, இந்த கிறிஸ்தவ, இஸ்லாமிய, அதே போல் வந்து யூத, பார்சி, இந்த 4 இருக்கு இல்லைங்களா, 4 மதங்கள், இவர்களையும் இங்கே வந்து இந்து சட்டத்தை பின்பற்றுமாறு கொண்டு வர வேண்டும் என்பதுதான் காமன் சிவில் கோடு என்று சொல்கிறார்கள். பொது சிவில் சட்டம் என்று அவர்கள் கொண்டு வர விரும்புவது, பிஜேபி கொண்டு வர விரும்புவது கிறிஸ்தவ, இஸ்லாமியர்கள், பார்சி, யூதர்களையும் இந்த பௌத்தர்களைப் போல, சீக்கியர்களைப் போல, ஜெயினர்களைப் போல அவர்களும் இங்கே வந்து இந்து சட்டத்தை பின்பற்ற வேண்டும். அதுதான் காமன் சிவில் கோடுன்னு சொல்கிறாங்க. ஆக இப்படிப்பட்ட நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பௌத்தமே நீங்கள் வந்து ஹிந்து சட்டத்தின் அடிப்படையில் தான் செயல்படுகிறது. ஆனால் தொல் திருமாவளவன் போன்றவர்கள் எல்லாம் இதை பற்றியெல்லாம் வாய் கூட பேசுவதில்லை, மூச்சு விடுவதில்லை. எங்கிறது மேடைகளை பேசியிருக்கலாம், நான் கேட்டதில்லை. ஆக நீங்கள் உங்களுடைய அது இதற்கு வந்து அப்போ வந்து அம்பேத்கர்கிட்டே கேட்குறாங்க, ஐயா நீங்கள் ஏன் பௌத்தம் என்பதை ஒரு வந்து சனாதனத்தினுடைய ஹிந்துத்துவத்துக்குள்ளே கொண்டு போய் சேர்த்துறீங்களே, தனியாக நீங்கள் வந்து இதற்கு நீங்கள் ஹிந்து சட்டம் போல இதுக்கு இல்லையா, இது தனி மதமாக அறிவிக்க முடியாதா என்று கேட்டபோது அவர் சொல்கிறாரு, புத்தர் அப்படிப்பட்ட எந்த வாழ்வியல் சட்ட முறைகளையும் இந்த சிவில் கோடையும் உருவாக்கவில்லை, அதனால் உருவாக்க முடியல என்றார். ஸோ புத்தர் இது வந்து இணையத்திலே இருக்குது, போய் வாசிச்சா தெரியும். ஆக அம்பேத்கர் அவர்களே பௌத்தர்களையும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்து மத சட்டத்தை தான் பின்பற்ற வேண்டும் என்று தான் அவருடைய இந்திய அரசியலமைப்பு சட்ட திருத்தத்திலே சொல்லியிருக்கார். ஆக இப்படிப்பட்ட நிலையில இதை எதிர்த்து விடுதலை சிறுத்தைகள் அதில் ஏதாவது தெளிவு இருக்கா? சனாதனத்தை எதிர்க்கிறோம், சனாதனத்தை எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்றது, ஆனால் இந்து முறை சட்டப்படி தான் அவர்கள் வந்து எல்லாமே இயங்குவது என்கிற இந்த ஒரு தன்மை இருக்கு இல்லைங்களா, இதிலும் குழப்பம்தான். ஆக மொழி என்பதிலும் குழப்பம், இனம் என்பதிலும் குழப்பம், மதம் என்பதிலும் குழப்பம், சமயம் என்பதிலும் குழப்பம், அரசியல் என்பதிலும் குழப்பம். இந்த குழப்பம்தான் விடுதலை சிறுத்தைகளை தடமாறச் செய்து தடுமாறச் செய்து கொண்டிருக்கிறது அப்படின்னு தான் நாம் பார்க்கிறோம். எனவே இந்த குழப்பங்களுக்கு இடையில் விடுதலை சிறுத்தைகள் இனமும் இயக்கம் என்ற கட்டமைப்பில் தான் வலுவாக இருக்கிறதே தவிர அரசியல் கட்சி என்கிற வாக்கு வங்கி அரசியலில் மக்களை ஒன்று சேர்த்து அல்லது மக்களினுடைய தெளிவான வரையறைகளை, தங்களை பற்றி நிலைப்பாடுகளை மக்களிடம் சொல்லி ஒரு வாக்கு வங்கி அரசியலை உருவாக்க தவறிவிட்டது அப்படிங்கிறது தான் நம்முடைய பார்வையில், இந்த சிறப்பு பார்வையில் நாம் பார்க்கிறோம். இனியும் இப்பொழுதும் கெட்டுப்போகவில்லை, இனியாவது ஒரு தெளிவு பெற்று வரைமுறைகளை உருவாக்கி கொள்ள வேண்டும். இப்போ தமிழ் தேசிய பேரியக்கம் இருக்குன்னா தமிழர் என்றால் என்ன, தமிழ் தேசியம் என்றால் என்ன, ஒரு வரையறை உருவாக்கிட்டாங்க. 1956க்கு முன்பாக இங்கே குடியேறியவர்கள் தமிழ்நாட்டினுடைய குடிமக்களாக அவர்கள் கருதப்படுவார்கள். அவர்கள் விரும்பினால் தங்களை தமிழர்கள் என்று அழைத்துக் கொள்ளலாம், ஆனால் தமிழ் உணர்வோடு இருக்க வேண்டும். மொழி தமிழ், இனம் தமிழர், தேசியம் தமிழ் தேசியம் என்கிற இந்த வரையறைக்கு உட்பட்டவர்கள் தான் தமிழர்களாகவும், அவ்வாறு இல்லாதவர்கள் பிறமொழியாளர்களும் தமிழ்நாட்டினுடைய குடிமக்களாகவும் ஏற்றுக்கொள்ளப்படுவார்கள் அப்படின்னு வரையறை வச்சுட்டாங்க. நாம் தமிழர் கட்சி பல வரையறைகளை தெள்ளத் தெளிவாக வகுத்து கொண்டு தான் முன்னேறிட்டு இருக்காங்க. பாட்டாளி மக்கள் கட்சி கூட அவர்களுக்கு ஒரு வரையறை வைத்திருக்கிறார்கள். ஆனால் நம்முடைய பெரும்பான்மை பறையர் பெருங்குடி மக்களுடைய பிரதிநிதிகளாக இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் இன்னமும் இதில் தெளிவற்ற தன்மையோடு இருக்கின்ற காரணத்தினால்தான் அனைவருக்குமே இந்த குழப்பம் ஏற்படுகிறது அப்படிங்கிறத சொல்கிறோம். எனவே அதை ஒருமைப்படுத்தி தெளிவுபடுத்தி இனிவரும் காலங்களில், இன்னும் காலம் இப்பொழுது கூட காலம் கெட்டுப்போகிவிடவில்லை, இத்தனை ஆண்டு காலம் உழைப்பு வீணாகிவிடக்கூடாது சிறுத்தைகள் தோழர்களுக்கு. இனி வரக்கூடிய காலங்களிலாவது ஒருமைப்படுத்தி ஓர்மைப்படுத்தி இந்த திராவிட இயக்கங்களுடைய பந்துகளைப் போல திமுக எட்டி உதைச்சா அதிமுக, அதிமுக எட்டி உதைச்சா திமுக என்கிற கால்பந்தை போல ஆகிவிடாமல் நாம் உண்மையிலேயே அந்த இரண்டு கட்சிகளையும் தங்களை நோக்கி வர வைக்கக்கூடிய கூட்டணி அல்ல, உங்களுக்கு ஆட்சியில் பங்கு தருகிறோம், நீங்கள் எங்களுக்கு ஒத்துழைப்பு தாருங்கள் என்று அந்த அளவுக்காக விடுதலை சிறுத்தைகள் இனிவரும் காலங்களில் வளர வேண்டியது காலத்தின் தேவை. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
டிஎன்டிவி தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.